السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله العلي العظيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. وصدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய வல்லோன் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது இறுதி தூதர் ஹாத்தமுன் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரது வாழ்க்கை வழிமுறைகளை தங்களது வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கடைபிடித்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், மேலும் உலகளாவிய முஸ்லிம்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்த இன்னும் வரவிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் வல்லோன் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியம் பொருந்திய ஈமான்தாரிகளே, அல்லாஹ்விடத்தில் நாம் கடந்த இரு மாதங்களாக இந்த ரமதானை இறைவா எங்களை அடையச் செய் என்று நாம் நபிகளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத்தந்த துஆவின் மூலமாக, அந்த துஆவின் வெளிப்பாடாக நாம் அதனை கேட்டுக்கொண்டிருந்தோமோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மில் சிலர்கள் நம்மை விட்டு காலஞ்சென்றிருந்தாலும் அந்த ரமதானை கிட்டத்தட்ட இன்றைய இரவோ அல்லது நாளை இரவோ அடையக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் மிக சமீபத்தில் நெருக்கத்தில் அல்லாஹ் நம்மை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றான்.
இவ்வளவு தூரங்கள் இவ்வளவு காலங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஹயாத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்த அல்லாஹ் சங்கை மிகுந்த ரமலானுடைய காலங்கள் முழுக்க முழுக்க நமது ஆயுட்காலங்களிலும் ஆரோக்கியத்திலும் அல்லாஹ் பரக்கச் செய்து இந்த ரமலானின் மூலமாக இந்த உம்மத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் எப்பேற்பட்ட நலவுகளை பாக்கியங்களை எல்லாம் தர காத்திருக்கின்றானோ அப்பேற்பட்ட எல்லா விதமான நலவுகளையும் ரஹமத்தையும் பரக்கத்தையும் அவன் புறத்திலிருந்து அடையக்கூடிய நல்ல கண்ணியவான்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக என்கின்ற துஆவோடு அல்ஹம்துலில்லாஹ் நாம் எதிர்பார்த்த ரமதான் மிக நெருக்கத்தில், மிக சமீபத்தில். பொதுவாகவே மார்க்கம் சில சிறப்பிற்குரிய காலங்கள், தினங்கள் மார்க்கத்தில் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் எந்த ஒரு காலமும் தனிப்பட்ட சிறப்பிற்கு சொந்தமாக இருக்காது. மாறாக அதில் ஏதாவது அமல் இருக்கும். இப்போ ஹஜ்ஜு சிறப்பு வாய்ந்த ஒரு காலம். எதன் மூலமாக அந்த ஹஜ்ஜுடைய காரியங்களை யார் செய்கின்றார்களோ, அந்த ஹஜ்ஜுடைய அமலை யார் நிறைவேற்றுகின்றார்களோ அதன் மூலமாக அந்த காலத்திற்கு ஒரு சிறப்பு. ஜக்காத்து காலத்திற்கு சிறப்பு அல்ல, நாம் எப்பொழுது கொடுக்கிறோமோ சிறப்பு. அந்த மாதிரி இஸ்லாம் பொதுவாக ஒரு அமலை காட்டித் தரும். அந்த அமலை செய்கின்ற பொழுதுதான் அந்த அமலும் அமல் சார்ந்த காலமும் சிறப்பு வாய்ந்ததாக மாறும். இது இஸ்லாத்தினுடைய நிறைய அமல்கள் நம்மால் பார்க்க முடியும். ஆனால் அவைகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு மாறுபட்ட ஒரு காலம்தான் இந்த ரமலானிய காலம் என்பது. ரமலான் இந்த ரமலானிய காலத்திற்கென சில தனிப்பட்ட சிறப்பு வாய்ந்த சில அமல்கள் மார்க்கத்தின் பெயரால் காட்டித்தரப்பட்டிருந்தாலும் கடமையாக்கப்பட்டிருந்தாலும் அல்லாஹும் சரி, அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சரி, இந்த ரமலான் காலம் இருக்குல்ல, இந்த ரமலானிய காலத்திற்கே தனிப்பட்ட சிறப்புகள் உண்டு என்பதை நபிகளும் பெருமானாருடைய அநேகமான வார்த்தைகள் நமக்கு சொல்லித் தரும். குறிப்பாக முஸ்லிம் ஷெரீஃப், திருமி திர்மிதி ஷெரீஃப் இது போன்ற கிரந்தங்கள் பதிவு செய்யப்படும். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பாங்க, இதா கான அவ்வளவு லைலத்தின் மின் ஷஹரி ரமலான், ரமலான் மாதத்தினுடைய முதல் பிறை ஆரம்பமாகிவிட்டால், ஆக ரமலான் துவங்கிவிட்டால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுடைய காலத்திற்கு அல்லாஹ் சில தனிப்பட்ட சிறப்புகளை, அந்தஸ்துகளை, கண்ணியங்களை வழங்கியுள்ளான் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வார்த்தைகளில் சொல்லித் தருவார்கள். ரமலான் துவங்கிடுச்சு, முதல் பிறை பார்த்தாச்சு. அல்லாஹ் இந்த ரமலானிய காலத்திற்கு அல்லாஹ் என்ன கண்ணியத்தை கொடுக்கிறான்? நபிகள் பெருமானார் சொல்றாங்க, முதல் கண்ணியம் சுஃபிதத்தி ஷயாத்தீன். பொதுவாக மனிதர்களை வழி கெடுப்பதற்கென்றே உலகத்தில் அல்லாஹ்வினால் இறக்கிவிடப்பட்ட, அல்லாஹ்விடத்தில் நான் உனது அடியார்களை வழி கெடுப்பேன் என்று சவால் விட்டு வந்த ஷைத்தான், சுஃபிதத்தி ஷயாத்தீன், அந்த ஷைத்தான்கள், எந்த ஷைத்தான் உம்மத்தை முஹம்மதியாவை இந்த ஈமான்தாரிகளை வழிகெடுப்பானோ அந்த ஷைத்தான் விலங்கிடப்படுகின்றான். ஆ ஷைத்தானுடைய தூண்டுதல்கள், ஷைத்தானிய உணர்ச்சிகள் குறைக்கப்படும், அது முற்றிலுமாக தடுக்கப்படும். இது ரமதான் பிறை துவங்கிவிட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பிறைக்கு, அந்த மாதத்திற்கு தனிப்பட்ட கண்ணியத்தை கொடுத்து அத்துணை ஷைத்தான்களையும் அல்லாஹ் விலங்கிட்டு விடுகின்றான். ஆக மக்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய ஊசலாட்டங்கள், பாவத்திற்கு துணை போகக்கூடிய அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் தடுத்து விடுகின்றான். இது ரமலானிற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய முதல் கண்ணியம் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். இந்த ரமலானிய காலத்திற்கு அல்லாஹ் இன்னும் சில கண்ணியங்கள் அல்லாஹ் கொடுக்கிறான். ஒ முருதத்துல் ஜின், ஒ முருதத்துல் ஜின், ஷைத்தானை போன்று மற்றொரு வகை ஜின் வகை, இந்த ஜின் வகையும் அடைக்கப்படுகின்றது, தடுக்கப்படுகின்றது. இவைகளை கடந்து நபிகள் பெருமானார் சொல்றாங்க, வஉல்லிகத் அப்வாபுன் நார் ஃபலம் யுஃப்தஹ் மின்ஹா பாபுன். நரகத்தினுடைய அத்துணை வாசல்களும் அடைக்கப்படுகின்றது. ரமதான் பிறை முடிந்து ஷவ்வால் பிறை துவங்கும் வரை அந்த நரகத்தின் வாசல்கள் திறக்கப்படுவதே கிடையாது. நரகத்தின் அத்தனை வாசல்களும் அடைக்கப்பட, நமக்கு தெரியும் நரகத்திற்கு ஏழு வாசல்கள். நபிகள் பெருமானார் சொல்றாங்க, நரகத்தினுடைய அத்தனை வாயில்களும் அடைக்கப்பட்டு ஃபலம் யுஃப்தஹ மின்ஹா பாபுன், அந்த நரகத்தினுடைய எந்த வாசலும் துறக்கப்படாது ரமதான் முடியும் வரை. அடுத்து நபிகள் பெருமானார் சொல்றாங்க, வஃபுத்திஹத் அபுவாபுல் ஜன்னா ஃபலம் யுக்லக் மின்ஹா பாபுன். நமக்கு தெரியும் சுவனத்திற்கு எட்டு வாயில்கள், அந்த அத்துணை வாயில்களும் திறக்கப்படுகின்றது ரமதான் முடியும் வரை, ஷவ்வால் பிறை துவங்கும் வரை. ஃபலம் யுக்லக் மின்ஹா பாபுன், அந்த வாசல்களில் எந்த வாசல்களும் ரமதான் முடியும் வரை அடைக்கப்படுவதே கிடையாது.
அடுத்த நபிகள் பெருமானார் சொல்வார்கள், இதற்கு பிறகு மலக்குமார்கள் அழைக்கின் அழைக்கின்றார்களாம். வயுனாதி முனாதின், அழைக்கக்கூடிய மலக்குமார்கள் அழைக்கின்றார்கள், யா பாகியல் ஹைர், நன்மையை தேடுபவர்களை அக்பில் முன்னோக்கி வாருங்கள். வயா பாகிய ஷர், தீமையை தேடுபவர்களை அக்ஸிர் குறைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் நபிகள் பெருமான் சொல்றாங்க, வலில்லாஹி உதகாஹும் மினன் நார், வலில்லாஹி உதகாஹும் மினன் நார், அல்லாஹ்விற்காக நரகிலிருந்து விடுதலை விடுதலை பெறக்கூடிய சில உரிமைகள் உண்டு. ரமலானி காலத்தின் பரக்கத்தை கொண்டு, ரமலானிற்குண்டான மகிமையை கொண்டு அல்லாஹ் சில நரகவாதிகளை நரகிலிருந்து விடுதலை செய்து அல்லாஹ் அவர்களை சுவர்க்கவாதியாக மாற்றுகின்றான். இது எப்படி? வதானிக்க குல்லுஹு லைலா, வதானிக்க குல்லு லைலா, ரமலான் மாதம் முழுவதும் இந்த காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு காலத்திற்கு மட்டும் சிறப்பு இருக்கும் என்று சொன்னால் அதில் நன்மைகளை விட்டுவிட்டு ஒரு காலத்திற்கு மட்டுமே அல்லாஹ் ஒரு தனிப்பட்ட சிறப்பை கொடுத்திருப்பான் என்று சொன்னால் அது ரமலானை காலத்தை தவிர்த்து வேறு எந்த காலங்களாகவும் இருக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் பொருந்திய காலகட்டம். எந்த அளவுக்குன்னு சொன்னா அல்லாஹ்வின் அருளை விட்டும் தூரமாக சென்ற பல பேர், சொல்ல போனால் வருடத்திற்கு பெருநாளைக்கு மட்டும் பள்ளிக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய சில மனிதர்கள் உண்டு. அப்பேற்பட்ட அந்த மனிதர்களையும் கூட பாவங்களை சகஜமாக எளிதாக செய்யக்கூடிய அப்பேற்பட்ட பாவிகளையும் கூட அல்லாஹ்வின் ரஹமத் என்பது மிக இலகுவாக சென்றடைவதற்குண்டான ஒரு பாக்கியம் பொருந்திய அருள்மிக்க ஒரு காலம்தான் இந்த சங்கை மிகுந்த ரமதான் என்பது. எனவே கண்ணியம் பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று பாவங்கள் என்பது மிக எளிதாக நமது வாழ்க்கையில் செய்யக்கூடிய அல்லது செய்ய துணிந்துவிட்ட ஒரு சூழலில் இந்த ஹதீஸ் நமக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லக்கூடிய, உரக்க சொல்லக்கூடிய காரியம் ஒன்றுதான். ரமதான் பிற காலங்களிலிருந்து மாறுபட்டது. ரமதான் பிற காலங்களிலிருந்து மாறுபட்டது. ரமதானிற்கென தனிப்பட்ட கண்ணியமும் மகத்துவமும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமதானிற்கே ரமதானிற்காகவே அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான்.
வருடத்தினுடைய முன்னூற்றி இருபது தினங்கள் எப்படி இருந்தாலும் இந்த ஒரு முப்பது தினம் அல்லாஹ்வினால் கண்ணியப்படுத்தி தரப்பட்ட இந்த உம்மத்திற்கு அவன் புறத்திலிருந்து அருளாக தரப்பட்ட ஒரு மார்க்கம்தான், ஒரு மாதம்தான் இந்த ரமலானிய காலங்கள் என்பது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, தயவு கூர்ந்து தயவு கூர்ந்து ரமலானிய காலங்கள் எந்த விதத்திலும் வீணாகி விடாமல், இன்றைக்கெல்லாம் நம்முடைய நேரங்கள் காலங்கள் எப்படி செலவிடப்படுகின்றது சொல்லி தெரிய வேண்டியதில்லை. பிறந்த பாலகன் முதற்கொண்டு படுக்கையில் இருக்கக்கூடிய முதியவர் வரை இணையதளத்தினுடைய அத்துணை வசதிகளையும் மிக இலகுவாக பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழலில் நம்மை அறிந்தோ அறியாமலோ பாவத்திற்குண்டான வழிகள் என்பது மிக இலகுவாக நம்மை அடைந்திருக்கக்கூடிய இன்றைய சூழலில் மிக மிக குறிப்பாக இணையதள நேரங்களை குறைத்துக் கொள்வோம். இணையதள நேரங்களையும் சரி, இணையதள சாதனங்களையும் சரி, அது கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ, குறிப்பாக மொபைல் போனோ, ரமலான் பாக்கியமான காலம். அல்லாஹ்வே அடியாரின் புறத்திலிருந்து பாவங்கள் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் நரகி வாசலை அல்லாஹ் அடைத்து வைத்திருக்கிறான். அடியானிடமிருந்து பாவங்கள் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் நரகத்தின் வாசலை அடைத்து வைத்திருக்கின்றான். எனவே தயவு கூர்ந்து இந்த உம்மத்தின் மீது அல்லாஹ் இவ்வளவு தூரங்கள் அவனது கரிசனத்தை இரக்கத்தை காட்டுவதற்கு அவன் தயாராக இருக்கின்ற பொழுது தயவு கூர்ந்து உம்மத்தை முஹம்மதியா ரமலானிய காலத்தை பிற காலங்களை போன்று இலகுவாக ஒருபோதும் கடந்து விட வேண்டாம். காரணம், ரமலானிய காலத்திற்கே தனிப்பட்ட மகத்துவம் அல்லாஹ்விடத்தில் உண்டு. ரமலானில் நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள் அது வேறு, அதற்குண்டான கண்ணியம் வேறு. ஆனால் ரமலானிய மாதத்திற்கே ஒரு கண்ணியம் உண்டு அல்லாஹ்விடத்தில். அந்த கண்ணியத்தை சீர்குலைக்கக்கூடிய வகையில், அந்த கண்ணியத்தை கெடுத்துவிடக்கூடிய வகையில் நமது வாழ்வினுடைய எந்த ஒரு செயல்பாடும் அல்லாஹ்விற்காக மாற்றி அமைத்துக் கொள்வோம். ஒருபோதும் பிற காலங்களை போன்று எளிதாக கடந்து விட வேண்டாம். ரீல்ஸ் பார்க்கிறேன், சார்ட்ஸ் பார்க்கிறேன், இன்ஸ்டாகிராம் பார்க்கிறேன், பிற காலங்கள் பார்த்தோம், பார்த்து கொண்டு இருக்கின்றோம். சமுதாயத்தின் அத்தனை பேரும் தயவு கூர்ந்து தயவு கூர்ந்து ரமலானிய காலங்கள் வருடத்தினுடைய பதினோரு மாதங்களிலிருந்து மாறுபட வேண்டும் அல்லாஹ் விரும்புகிறான். காரணம், உம்மத்தை முஹம்மதியான் புறத்திலிருந்து பாவங்கள் முற்றிலுமாக தவிர்க்கப்பட்டு நன்மைகள் மட்டுமே அவனது பதிவேட்டில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். இதுவே அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய விருப்பம். ஏ கண்ணியம் பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, தயவு கூர்ந்து இணையதளங்களையும் இணையதளத்தை பயன்படுத்தக்கூடிய சாதனங்களையும் அவசியத்திற்கு மட்டுமே பயன்படுத்துவோம், மிக மிக குறைத்துக் கொள்வோம். அதுபோல குறிப்பா நம்ம போன்ற பகுதிகள் பரவாயில்லை, முஸ்லிம்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதி நமது சென்னை ஆகட்டும், சென்னைக்கு வெளிப்புறம் உள்ள மாவட்டங்கள் ஆகட்டும், ரமலானிய காலங்கள்ல இரவு சிறப்பு வாய்ந்த ஒரு பாக்கியமான காலம். இரவுல யாருக்கெல்லாம் விழித்திருக்க முடியுமோ அமல்களை செய்யலாம், தப்பல்ல. ஆனா இன்னைக்கு ரமலானிய காலம் எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? தராவீஹ் தொழுகணும், தராவீஹ் தொழுகைக்கு பிறகு ஒரு பதினோரு மணிக்கு கிளம்பி டீ கடைக்கு போகணும், அங்க ஒரு பத்து பேர் கூடணும், காலையில விட்ட சாப்பாட்டெல்லாம் இரவு முழுக்க சாப்பிடணும், நண்பர்களோடு அலாவலாகணும், கண்டதையும் பேசி தீர்க்கணும், எவனை பத்தியாவது புறம் பேசணும், சஹராயிரணும், சாப்பிட்டு தூங்கிடணும். நிதர்சனமா இல்லையா இஸ்லாமிய பகுதிகளில்? என்னவா ரமலானிய காலங்களை விழித்திருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இது அங்க அங்க அந்த பகுதியில் யாராவது இருந்திருப்பாரு, இப்ப வீடு மாதிரி இருந்திருப்பாரு, மெனக்கேட்டு போன் பண்ணி கூப்பிடுறான், மாப்பிள வா, ஏன் என் பாவத்துல நீயும் நீயும் பங்கெடுத்துக்கோ. தயவு கூர்ந்து ரமலானிய காலங்கள் இரவுகள் விழித்திருக்கலாம், நன்மைக்காக, தப்பல்ல, தவறல்ல. ஆனால் ஒன்று கூடி பேசி நேர காலங்களை வீணடிப்பதற்கு, வீணான அரட்டைகளை கழிப்பதற்கு, பிறரை குறித்து பேசி புண்படுத்தி சிரிப்பதற்கு ரமலான் ஒருபோதும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டாம். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். ஆனால் இஸ்லாமிய பகுதிகள் மிகப்பெரிய மன வருத்தத்தோடு பதிவு செய்கின்றோம், இஸ்லாமிய பகுதிகள் இப்படித்தான் கழிகின்றது. அல்லாஹ் பாதுகாக்கணும். ரமலான் அதற்குள்ள காலம் அல்ல. அதுக்கு நீங்க தாராளம் தூங்கிடலாம், நன்மையாக கழியும். பத்து பேர் ஒண்ணு கூடி சஹர் வரைக்கும் பேசி என்ன கண்டோம், என்ன நன்மையை செஞ்சோம். என் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தயவு கூர்ந்து ரமலானிய காலத்திற்கு மாதத்திற்கு அல்லாஹ் தனிப்பட்ட சிறப்பை கொடுத்திருக்கிறான், கண்ணியத்தை கொடுத்திருக்கிறான். அந்த கண்ணியம் நமது செயல்பாடுகளினால் சிதைந்து விடாமல், கேவலப்பட்டு விடாமல் அந்த மாண்பை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு உண்டு என்பதை தான் அண்ணன் பெருமானாருடைய இந்த வார்த்தைகள், இந்த ஹதீஸ்கள் உம்மத்திற்கு அழுத்தமாக சொல்லி தருகின்றது.
இதை வந்து மலக்குமார் சொல்றாங்க, நன்மையை தேடுபவர்களை முன்னோக்கி வாங்க, தீமையை செய்கிறவங்களை குறைச்சிக்காங்கிறாங்க. நன்மையா தாராளமாக வாருங்கள், தீமையா பாவமா தயவு செய்து சென்று விடாதீர்கள். முடிந்த அளவு தீமைக்குண்டான வழிகளை அடைத்து விடுங்கள், குறைத்து விடுங்கள். ஆ, நாம் முதல் முதலாக தெரிய வேண்டியது, ரமதான் வருடத்தினுடைய முன்னூற்றி இருபது தினங்களை போன்ற தினம் அல்ல. ரமலானிய காலத்திற்கு தனிப்பட்ட மகத்துவமும் கண்ணியமும் அல்லாஹ்விடத்தில் உண்டு என்பதை சமுதாயம் ஆழ விளங்கிக் கொள்ள வேண்டும். இது முதல் விஷயம். இரண்டாவது, ரமலானிற்கென்று இருக்கக்கூடிய சில பிரத்யேக அமல்கள் நமக்கு தெரியும். ரமலானிற்கு இருக்கக்கூடிய பிரத்யேக அமல், அடிப்படை அமல் இதுதான் நோன்பு நோக்குதல். நபிகள் பெருமானார் சொல்லி தருவார்கள், மன் ஸாம ரமலான ஈமான வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி. யார் ரமலானிய காலங்களில் நோன்பு நோக்கின்றாரோ, எப்படி உறுதியான நம்பிக்கையோடும் அந்த நோன்பிற்குண்டான நன்மைகளை இறைவனத்தில் மாத்திரம் மட்டும் எதிர்பார்த்தவராகவும் யார் நோன்பை நோக்கின்றாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பி, அவருடைய கடந்த காலத்தினுடைய அத்துணை பாவங்களும் மன்னிக்கப்படும். புகாரியின் ஹதீஸ். ஹஜ்ரத் அபி உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அண்ணன் பெருமானாரிடத்தில் இப்படி ஒரு கேள்வியை கேட்பார்கள், நபியே நாயகமே, எனக்கு ஒரு அமலை கற்றுத்தாருங்கள். எப்படிப்பட்ட அமல்? அந்த அமல் முர்னி பி அம்ரின் ஆஹிது அன்க யன்ஃபஅனி அல்லாஹு பிஹி. எனக்கு ஒரு அமல் சொல்லித்தாங்க, உங்களுக்கு பிறகு நான் யாரிடத்திலும் அமலை கற்றுக்கொள்ள கூடாது, அந்த அமலின் மூலமாக எனக்கு நிறைய பயன்கள் கிடைத்துக் கொண்டே இருக்க வேண்டும், அது போன்ற ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாருங்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒற்றை வார்த்தையில் சொல்வார்கள், அலைக்க பிஸ்ஸியாம், அலைக்க பிஸ்ஸியாம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரங்கள் நோன்பை இறுக பற்றிக்கொள் சொல்லி நபிகள் பெருமான் சேர்த்து சொல்றாங்க, ஃபஇன்னஹு லா இத்ல லா, ஃபஇன்னஹு லா இத்ல லா. அந்த நோன்பிற்கு சமமான நிகரான ஒரு நன்மை உலகத்தில் வேறு எதிலும் கிடையாது. எனவே எவ்வளவு தூரங்கள் முடியுமோ அலைக்க பிஸ்ஸியாம், நோன்பை இறுக பற்றிக்கொள், அது உனக்கு, நீ அந்த நோன்பை நோக்கும் காலமெல்லாம் உனக்கு நன்மை கிடைத்து கொண்டே இருக்கும், நீ நன்மையிலே இருப்பாய். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹஜ்ரத் அபி உமாமா ரலியல்லாஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஹதீஸ். ஆ, இந்த ரமலானுடைய அடிப்படை நோக்கம் தான் நோன்பு இருக்க வேண்டும், நோன்பு இருக்க வேண்டும். அல்லாஹ் திருமறை மிக தெளிவாக சொல்லி தருவான்.
ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல்யசும்ஹு. யார் ரமதானிய காலங்களை அடைவீர்களோ, முழுமையான ஆரோக்கியத்தோடு யார் அடைகின்றீர்களோ, ஃபல்யசும்ஹு, அவர்கள் கண்டிப்பாக நோன்பு இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அம்ரே ஈஜாபி, தெளிவான கட்டளை. ஆ ரமலானுடைய தார்மீக கடமை அதுதான், நோன்பு இருக்க வேண்டும். தயவு கூர்ந்து அல்ஹம்துலில்லாஹ், வேலை பளுக்கள் இருக்கலாம், சிரமங்கள் இருக்கலாம், அல்லாஹ்விற்காக இந்த நோன்பை நோன் நோற்பதற்கு முயற்சி எடுங்கள். முதலில் உள்ளத்தில் ஒரு உறுதி எடுத்துக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த வருடத்தின் எந்த நோன்பையும் நான் விட்டுவிட மாட்டேன், அல்லாஹ்விற்காக இருக்கிறேன் நிய்யத் செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், உறுதி எடுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நோன்பை தொடர்வதற்குண்டான, கடைபிடிப்பதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் தருவான் நமக்கு. நமக்கு அதை அல்லாஹ் லேசாக்கி தருவான். நமக்கு முதல்ல மனதில் உறுதி வேண்டும். பதினோரு மாதம் போச்சு, ஒரு மாதம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விற்காக செய்வேன் என்று உறுதி எடுத்துக்கொண்டால் கண்டிப்பாக அதற்குண்டான வழிகளை அல்லாஹ் லேசாக்கி தருவான். அதுபோன்று ரமலானிற்கே இருக்கக்கூடிய பிரத்யேக மற்றொரு அமல் நபிகள் பெருமான் சொல்லி தருவாங்க, மன் காம ரமலான ஈமான வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. யார் ரமலானிய காலங்களில் இரவு நின்று வணங்குகின்றாரோ அவரது கடந்த காலத்தினுடைய அத்துணை பாவங்களும் மன்னிக்கப்படும். பதினோரு மாதங்களில் அல்லாத இந்த ஒரு மாதத்திற்கு மட்டுமே இருக்கக்கூடிய சிறப்பு தொழுகைதான் தராவீஹ் தொழுகை. இன்னைக்கு தராவீஹுடைய விஷயமா நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் பல பேருக்கு இருக்குது. அதிலே குறிப்பாக சவுதி அறிவித்ததை கொண்டு நிறைய இயக்கவாதிகள் பாருங்க, சவுதியே பத்திரக்காத்துன்னு அறிவிச்சிருச்சு, சவுதியே பத்திரக்காத்துன்னு அறிவிச்சிருச்சு என்பது போன்ற ஒரு மிகப்பெரிய ஆதாரத்தை போல காட்டுறாங்க. தயவு கூர்ந்து சின்ன ஒரு தெளிவை பெற்றுக்கொள்வோம், யாருக்காகவும் அல்ல, அமல் செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு தெளிவை பெறுவதற்காக. சவுதி இருபது தான் தொழுதுகிட்டு இருந்தாங்க, எப்ப பத்தா மாறிடுச்சு? கொரோனாவின் காலத்திற்கு பிறகு நோய் தொற்றுகள் அதிகம் பரவுவதற்குண்டான வாய்ப்புகள் துவங்கிய பிறகு இன்னைக்கு பார்க்கிறோம், குவியிறாங்க ரமதானி உம்ராக்கள். எனவே மக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு கொரோனாவிற்கு பிறகு பத்தாக ஆக்கிட்டாங்க, நமக்கு எல்லாம் தெரியும்.
இன்னைக்கு என்னன்னு சொன்னா சில இயக்கவாதிகளை எடுத்து இங்க பாருங்க, அங்கேயே பத்தா தொழுகிறாங்க, அங்கேயே பத்தா தொழுகிறாங்க. ஒருபோதும் சவுதி என்பது ஷரியத் அல்ல. நாம் ஒரு உண்மையை தெரிஞ்சு கொள்வோம், ஒருபோதும் சவுதி ஷரியத் அல்ல. அதிலும் குறிப்பாக இன்றைய மன்னர் சல்மான் ஆட்சிக்கு பிறகு ஷரியத்தில் எதெல்லாம் கூடாதோ இன்னைக்கு எல்லாம் அங்க நடக்குது. ஆனா சவுதி ஷரியத் அல்ல, அதை யாரும் ஆதாரமாக கொண்டு வர வேண்டாம், தயவு கூர்ந்து. இங்க நமக்கு தெரிய வேண்டியது என்ன தெரியுமா? சவுதி பத்து அறிவிச்சிருக்கிறாங்க, அதனால என்ன? சில பேர் இங்க பாருங்க, சுன்னத் ஜமாத் ஆலிம்கள் திருந்துங்க, இருபது இல்ல ஒன்றை புரியணும், சவுதி பத்துன்னு அறிவிச்சிருக்குது. ஆனா எங்கேயாவது இதுவரைக்கும் நாங்க இருபது தொழுதோம், இருபது தவறு பத்துன்னு அறிவிச்சிருக்காங்களா? நாங்கள் இருபது தொழுதோம், இருபது தவறு எனவே பத்துன மாத்தி அறிவிச்சிருக்கிறாங்களா? எங்க உள்கட்டமைப்பு அவங்களுக்கு தேவை, எனவே குறைச்சிருக்கிறாங்க. எனவே அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அப்படிதான் ஒருத்தர் வாட்ஸ்அப்ல பரப்புனாரு. நான் அவர்கிட்ட திரும்பி ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன், திரும்பி ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன். ஏங்க இது வரைக்கும் நீங்க எட்டு தான் நபி வழின்னு தொழுதீங்க, அப்ப அதுவும் நபி வழி இல்லையான்னு கேட்டேன். இது வரைக்கும் பதில் இல்லை. நாம இருபது தொழுதும் நபி வழி இல்லைன்ட்டாங்க, அவங்க எட்டு தான் நபி வழின்ட்டாங்க, அங்க பத்து அதை அறிவிச்சு சொல்றாரு. நீங்க திரு நான் ஒரு கேள்விதான் கேட்டேன், அப்ப இது வரைக்கும் நீங்க தொழுது வந்த எட்டும் நபி வழி இல்லையா பத்தான் கேட்டேன், பதிலே இல்லை. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, தயவு கூர்ந்து ரமதான் அதுதான் நபிகள் பெருமானார் சொல்கிறாங்க, ஈமானம் வஹிசாபா. நாம தொழுகிறோம், நமக்கு அதில் முதல்ல முதல்ல முழுமையான நம்பிக்கை வேண்டுங்க. எட்டா பத்தா பன்னெண்டா குழப்பம் தேவையில்லை. ஈமானம் வஹிசாபன், உறுதியான நம்பிக்கையோடு தொழுவாங்க, அதுதான் அங்க தேவை. சஞ்சலத்தோடு குழப்பத்தோடு தொழுகுவது தொழுகைக்கு உண்டான முறையா இல்லை. இது அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தயவு கூர்ந்து நம்ம நமக்கு தராவீஹுடைய தொழுகை இதுவரை நமக்கு காட்டித் தரப்பட்டிருக்கின்றது, சஹாபாக்கள் காட்டி தந்திருக்கின்றார்கள், அப்படித்தான் தொழுது வந்து கொண்டிருக்கின்றோம். எனவே தொழுகுபவர்கள் தயவு கூர்ந்து இருபதையும் முழுமையான நம்பிக்கையோடு பொறுமையோடு தொழுகை மேற்கொள்வோம். அதற்குண்டான கூலி அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக கிடைக்கப்பெறும். எனவே குழப்பங்கள் தேவையல்ல. ரமதான் குழப்பத்திற்குண்டான காலம் அல்ல, மாறாக அல்லாஹின் புறத்திலிருந்து நன்மைகளை உரித்தாக்குவதற்குண்டான, அவன் புறத்திலிருந்து அவனது அருளை பெறுவதற்குண்டான அழகிய காலம். எனவே சமுதாயம் ஒன்றை இப்படி பதிலாக சொல்லலாம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க. சமுதாயத்தில் பெரிய குழப்பம் நிகழ்ந்துச்சு. அபூபக்கர் எந்திரிச்சாங்க, எந்திரிச்சு ஒரே வார்த்தை சொன்னாங்க, ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க, ஐயுஹன்னாஸ் மக்களை, இன்கான முஹம்மதுன் இலாஹுக்கும் அல்லதி தஅபுதூன ஃபஇன்ன இலாஹக்கும் கத் மாத்த.
முஹம்மதை யார் யாரெல்லாம் இறைவன் என்று நினைத்து வணங்கி வந்தீர்களோ அந்த முஹம்மது வஃபாத் ஆயிட்டார். வயின் கான இலாஹுக்கும் அல்லாஹு அல்லதி ஃபிஸ் ஸமாஇ ஃபஇன்ன இலாஹக்கும் லம் யமுத். யார் வானத்தில் இருக்கக்கூடிய இறைவனையே கடவுளாக நினைக்கின்றீர்களோ அந்த இறைவனுக்கு மரணமே இல்லை, நீங்க இஸ்லாத்தை தொடரலான்னாங்க. எனவே சவுதி ஒருபோதும் ஷரியத் அல்ல. இன்னைக்கு சவுதிய ஷரியத்தை ஏற்கனவே நினைச்சா அல்லாஹ் பாதுகாத்தணும். விபச்சாரத்தை ஆகமாக்கி இருக்கிறான், பாரை கொண்டு வந்திருக்கிறான், சினிமா தேட்டர் ஓபன் செஞ்சிருக்கிறான். கலியுகத்தினுடைய அத்தனை அனாச்சாரம் இன்னைக்கு உள்ள கொண்டு வந்து கொண்டு வரப்பட்டிருக்குது. எனவே ஷரியத் நமக்குண்டான சவுதி நமக்குண்டான ஷரியத் அல்ல. நமக்கு ஷரியத் எதை காட்டி இருக்கின்றதோ அந்த அமல்களை உறுதியோடு செய்வோம், குழப்பங்கள் வேண்டாம், உறுதியோடு செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்குண்டான தௌஃபீக் அல்லாஹ் நம் அனைவருக்கும் முழுமையாக தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.